முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் Mkstalin ஏற்கனவே 900 கோடி மதிப்பிலான முதலீடுகளை தமிழகத்தில் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினமும் ஈடன் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருக்கிறது. 200 கோடி ரூபாய் முதலீட்டில் 500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் ஈடன் நிறுவனத்தின் உற்பத்தி வசதி விரிவாக்கம், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உலகளாவிய பண்பாட்டு பொறியியல் மையம் நிறுவுவதற்கான ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அஷூரன்ஸ் நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் நிறுவுவதற்காகவும் முதலமைச்சர் Mkstalin முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருக்கிறது. ஈடன் கார்பரேஷன் நிறுவனம் என்பது பண்பாடு, தொழில்துறை, வணிகம், இயந்திர கட்டிடம், குடியிருப்பு, விண்வெளி மற்றும் இயக்க சந்தைகளுக்கான உற்பத்தி மற்றும் பகிர்மான பணிகளை மேற்கொள்ளும் மேலாண்மை நிறுவனம். குடியிருப்பு, வணிக கட்டிடம் மற்றும் மின்சார வாகனங்கள், தரவு மையம், இ-ஓட்டல் வாகனங்களுக்கான ஆற்றல் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் மற்றும் நுகர்வுக்கு ஆற்றும் தயாரிப்புகள் இந்த நிறுவனத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிறுவனத்தின் தலைமையகங்கள் பார்த்தோமானால் அயர்லாந்து நாட்டின் டப்ளின் மற்றும் அமெரிக்கா நாட்டின் ஓஹியோவின் பீச்வுட் ஆகிய இடங்களில் அமைந்திருக்கிறது. உலகளவில் 35 நாடுகளில் சுமார் 208 இடங்களில் உற்பத்தி வசதிகள் மற்றும் ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்களில் ஒன்றாகும். இந்த நிறுவனத்துடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது தற்போது கையெழுத்து ஆகி இருக்கிறது. இதன் மூலம் 500 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது ஏற்படுத்தக்கூடும். இந்த ஈடன் நிறுவனத்தின் உற்பத்தி வசதியை விரிவாக்கத்துடன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உலகளாவிய பண்பாட்டு பொறியியல் மையத்தை நிறுவுவதற்காகத்தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அதுபோலவே அஷூரண்ட் நிறுவனம் ஃபார்ச்சூன் 500 இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் ஒன்றாகும். இந்த நிறுவனம் அட்லாண்டாவை தலைமையிடமாக கொண்டு இடர் மேலாண்மை தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வழங்கி வருகின்றன. சொத்து, விபத்து, நீட்டிக்கப்பட்ட சாதனங்களின் பாதுகாப்பு போன்ற பலவிதமான சிறப்பு மற்றும் முக்கிய சந்தை காப்பீட்டு திட்டங்களை வழங்கி வருகின்றன. இந்நிறுவனத்தின் உலகளாவிய தலைமையகம் அமெரிக்கா நாட்டின் அட்லாண்டாவில் அமைந்திருக்கிறது. முதலமைச்சர் Mkstalin முன்னிலையில் இந்த நிறுவனத்தின் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது, அதாவது உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் நிறுவுவதற்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இன்று கையெழுத்தாகி இருக்கிறது. முதலமைச்சர் Mkstalin தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் 2 நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. எஸ்பியை தாக்கிய.